ரீசெண்டா ஹாட் ஆஃப் the topic அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8 யார் தொகுத்து வழங்குவாங்க அப்படிங்கிற பேச்சு தான். எந்த ஒரு சோஷியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் அடுத்து இந்த ஒரு நடிகர் தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாரு அப்படின்னு ஆள் ஆளுக்கு சில பேர்களை சொல்லி மென்ஷன் பண்ணினாலும் இப்போ என்ன நடைமுறையில இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, இது நாள் வரைக்கும் பிக் பாஸ் சீசன் 7 ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ஆண்டவர் நடத்தி முடிச்சு கொடுத்துட்டாரு. ஆனா அடுத்த சீசன்ல I am பிரேக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிக்கையும் வெளிவிட்டிருந்தாரு. இதுக்கப்புறமா வரக்கூடிய சீசனை யாரு தொகுத்து வழங்குவாங்க அப்படிங்கிற ஒரு சில பேச்சுக்கள் அடிபடும் போது ஆக்டர் suriya, ஆக்டர் vijay sethupathi இவங்களுடைய பெயர்கள்லாம் அடிபட்டது. இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, Suriya 44 அண்ட் கங்குவா பார்ட் 2 இந்த படங்கள்ல எல்லாம் suriya அவர்கள் ரொம்பவே பிஸியா இருக்கிறதுனால நெக்ஸ்ட் சீசனை தொகுத்து வழங்குறதுக்கு நோ அப்படின்னு சொல்லிட்டாரா. அதனால ஆண்டவருக்கு ஈக்குவலா கருத்தாவும் அதே சமயம் காரியமாவும் பேசக்கூடியவர் விஜய் சேதுபதி தான். அதனால அடுத்த சீசனை கண்டிப்பா விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குவாரு அப்படிங்கிற மாதிரி சில வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத வரக்கூடிய நியூஸை வச்சு ஒரு முடிவுக்கு வரலாம். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8ல எந்தெந்த பார்ட்டிசிபேட் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், இந்த ஒருத்தர் கண்டிப்பா பிக் பாஸ் சீசன் 8 தொகுத்து வழங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.